ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எந்த திதிகளில் என்னென்ன செய்யலாம், திதிகள் தர்ற யோகத்தை பற்றியும் தாங்க. பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே மகரிஷிகளாலும் யோகிகளாலும் தபஸ்விகளாலும் கண்டுணர்ந்து சொல்லப்பட்ட பொக்கிஷம் ஜோதிட சாஸ்திரம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையிலான என்பதற்கு இணங்க ஜோதிடத்தை அடிப்படையாக கொண்டு புது புது சித்தாந்தங்கள் சொல்லப்பட்டாலும் பழங்கால முனிவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட ஜோதிட அடிப்படை நிலை மாறவில்லை. அதை மாற்றவும் முடியாதுங்க. வானில் தோன்றும் நட்சத்திரங்கள் அத்தனையையும் 27 பிரிவுகளாக பிரித்து அவற்றை 12 ராசிகளுக்குள் அடக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் கோள்களின் நிலையை கொண்டே பூமியில் வாழும் மனிதர்கள் மட்டுமின்றி ஏனைய ஜீவராசிகளும் மரம் செடி கொடிகளும் மலைகளும் ஏற்றத்தாழ்வு பெறுகின்றன. வேதங்களில் அதர்வண வேதத்தில் ஜோதிடமும் மருத்துவமும் சொல்லப்பட்டிருக்கின்றன. வேதத்தின் கண்ணாக ஜோதிடம் விளங்குகிறது. தனிப்பட்ட மனிதனின் வாழ்க்கை எப்படி அமையும் என்பதை மட்டுமல்ல, அவனது வாழ்வில் திருப்பத்தை தரப்போகும் சுப வைபவங்களையும் எந்த நாளில் அமையலாம் என்பது குறித்தும் வழிகாட்டுகிறது ஜோதிடம். சுப நாள் பார்க்க பஞ்ச அங்கம் பற்றி தெரிந்திருக்க வேண்டும். ஜோதிடம் அறிந்தவரோ அறியாதவரோ எவரானாலும் தினமும் காலையில் அன்றைய தின பஞ்சாங்கத்தை தெரிந்து கொள்வது அவசியமாகும். நவ கிரகங்களின் செயல்களுக்கு அன்றாட திதி, வார, நட்சத்திர, யோக கரணங்களே ஆதாரமாக உள்ளன. இந்த பஞ்ச அங்கங்களை அறிந்து கொள்பவர்களுக்கு எல்லா விதமான நற்குணங்களும் உண்டாகும். விரோதிகள் வலுவிழப்பார்கள். துர் ஸ்வப்னம், அதாவது கெட்ட கனவு மூலம் ஏற்படும் தோஷங்கள் விலகும். கங்கா ஸ்நான பலன் சித்திக்கும். கோதானத்தினால் உண்டாகும் பலன்களுக்கு இணையான சுப பலன்கள் உண்டாகும். நீண்ட ஆயுளும் எல்லா விதமான வாழ்க்கை வசதிகளும் செல்வச் சேர்க்கையும் உண்டாகும். தர்ம சாஸ்திரத்தின்படி தினம்தோறும் காலையில் பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்து அன்றைய தினத்தை அன்றைய திதியை சொல்வதால் செல்வம் கிடைக்கும். வாரத்தை சொல்வதால் ஆயுள் விருத்தியாகும். நட்சத்திரத்தை சொல்வதால் பாபம் விலகும். யோகத்தை சொல்வதால் நோய் தீர்க்கும். கரணத்தை சொல்வதால் காரியம் நிறைவேறும். பஞ்ச அங்கங்களை சொல்லிவிட்டு தெரிந்து கொண்டு அதன் பின்னர் ஸ்நானம் செய்துவிட்டு நித்திய கர்மங்களை அனுசரிப்பது நல்லது. பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்ட நாளில் எந்த திதி என்று கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த திதி எத்தனை நாழிகை வினாடி வரை அந்நாளில் வியாபித்திருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கும். திதி சந்திரனின் நாளாகும். மொத்தம் 30 திதிகள் உண்டு. அமாவாசையை அடுத்து சதுர்த்தசி வரையிலான 15 திதிகள் வளர்பிறை, அதாவது சுக்லபட்ச காலமாகும். பௌர்ணமியை அடுத்து சதுர்தசி வரையிலான 15 திதிகள் தேய்பிறை காலமாக கருதப்படுகின்றது. அதை கிருஷ்ணபட்சம் என்றும் சொல்வார்கள். வளர்பிறை காலத்தில் குறிப்பிட்ட திதியின் அதிதேவதையை வணங்கிவிட்டு சுபகாரியங்களை செய்வது விசேஷமாகும். தேய்பிறை காலத்தில் சுபகாரியங்கள் செய்வதனால் பஞ்சமிக்கும் செய்வது உத்தமாகும். தேய்பிறை பஞ்சமி வரையிலும் வளர்பிறை காலம் போல் பலன் உண்டு என்று பெரியவர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். பிரதமை வளர்பிறை மற்றும் தேய்பிறை பிரதமை தினம் வாஸ்து காரியங்கள் செய்வதற்கும் திருமணம் செய்வதற்கும் உகந்ததாகும். அக்னி சம்பந்தமான காரியங்களிலும் ஈடுபடலாம். மதச் சடங்குகளை மேற்கொள்ளலாம். இந்த திதிக்கு அதிதேவதை அக்னி. த்விதியை அரசு காரியங்கள் ஆரம்பிக்கலாம், திருமணம் செய்யலாம், ஆடை அணிகலன்கள் அணியலாம், விரதம் இருக்கலாம், தேவதை பிரதிஷ்டை செய்யலாம், கட்டட அடிக்கல் நாட்டலாம், ஸ்திரமான காரியங்களில் ஈடுபடலாம். இந்த திதிக்கு அதிதேவதை பிரம்மன். திருதியை குழந்தைகளுக்கு முதன் முதல் அன்னம் ஊட்டலாம், சங்கீதம் கற்க ஆரம்பிக்கலாம், சீமந்தம் செய்யலாம், சிற்ப காரியங்களில் ஈடுபடலாம். சகல சுபகாரியங்களுக்கும் உகந்த திதி இது. அழகு கலையில் ஈடுபடலாம். இதன் அதிதேவதை கௌரி, அதாவது பராசக்தி. சதுர்த்தி முற்கால மன்னர்கள் படையெடுப்புக்கு உகந்த நாளாக இதை தேர்ந்தெடுப்பார்கள். எதிரிகளை வெல்ல விஷசாஸ்திரம், அக்னி பயன்பாடு, அதாவது நெருப்பு சம்பந்தமான காரியங்களை செய்ய உகந்த திதி இது. யமதர்மரும் விநாயகருக்கும் இந்த திதிக்கு அதிதேவதையாக ஆவார்கள். ஜாதகத்தில் கேது தோஷம் உள்ளவர்கள் இந்த திதி நாளில் சங்கடஹர சதுர்த்தி விநாயகரை வழிபடுவதன் மூலம் கேது தோஷம் விலகும். பஞ்சமி எல்லா சுபகாரியங்களையும் செய்யலாம். விசேஷமான திதியாகும் இது. குறிப்பாக சீமந்தம் செய்ய உகந்த திதியாக கருதப்படுகிறது. மருந்து உட்கொள்ளலாம், ஆபரேஷன் செய்து கொள்ளலாம், விஷபயம் நீங்கும். இந்த திதிக்கு நாகதேவதைகள் அதிதேவதை ஆவார்கள். எனவே நாகர் வழிபாட்டுக்கு உகந்த திதி இது. நாகதோஷம் உள்ளவர்கள் இந்த திதிகளில் நாகப்பிரதம் பிரதிஷ்டை செய்து வேண்டி வழிபட நாகதோஷம் விலகும். நாகபஞ்சமி விசேஷமானது. ஷஷ்டி சிற்ப வாஸ்து காரியங்களில் ஈடுபடலாம், ஆபரணம் தயாரிக்கலாம், வாகனம் வாங்கலாம், புதியவர்கள் நண்பர்கள் ஆக்கிக் கொள்ளலாம், கேளிக்கைகளில் ஈடுபடலாம், புதிய பதவிகளை ஏற்றுக்கொள்ளலாம். இந்த திதிக்கு அதிதேவதை கார்த்திகேயன் ஆவார். முருகனை சஷ்டி விரதம் இருந்து வேண்டிக் கொள்பவர்கள் சகல நன்மைகளும் உண்டாகும். சத்புத்திர பாக்கியம் கிட்டும். ஷஷ்டி என்றால் ஆறு. ஆறு முகம் கொண்ட முருகனை வழிபடுவதன் மூலம் நன்மைகள் பெருகும். சப்தமி பயணம் மேற்கொள்ள உகந்த திதி இது. வாகனம் வாங்கலாம், வீடு தொழில் இடம் மாற்றம் செய்து கொள்ளலாம், திருமணம் செய்து கொள்ளலாம்.
சங்கீத வாத்தியங்கள் வாங்கலாம். ஆடை அணிமணிகள் தயாரிக்கலாம். இதன் அதிதேவதை சூரியன். இந்த தினத்தை 7 குதிரைகள் பூட்டிய ரதத்துடன் உள்ள சூரியனை வழிபடுவது மிகவும் நல்லதாகும். அஷ்டமி பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். தளவாடம் வாங்கலாம். நடனம் பயிலலாம். 5 முகம் கொண்ட சிவன் அதாவது ருத்ரன் இதற்கு அதிதேவதை ஆவார். நவமி சத்ருபயம் நீங்கும் திதி இது. கெட்ட விஷயங்களை அழிப்பதற்கான செயல்களை இந்நாளில் துவங்கலாம். இந்த திதிக்கு அம்பிகையே அதிதேவதை ஆவாள். தசமி எல்லா சுபகாரியங்களிலும் ஈடுபடலாம். மதச் சடங்குகளை செய்யலாம். ஆன்மீக பயணிகளுக்கு உகந்த நாளிது. பயணம் மேற்கொள்ளலாம். கிரகப்பிரவேசம் செய்யலாம். வாகனம் பழகலாம். அரசு காரியங்களில் ஈடுபடலாம். இந்த திதிக்கு யமதர்மனே அதிதேவதை. ஏகாதசி விரதம் இருக்கலாம். திருமணம் செய்யலாம். புண்ணுக்கு சிகிச்சை செய்து கொள்ளலாம். சிற்ப காரியம் தெய்வ காரியங்களில் ஈடுபடலாம். இதற்கு ருத்ரன் அதிதேவதை ஆவார். துவாதசி மதச்சடங்குகளில் ஈடுபடலாம். அதிதேவதை விஷ்ணு ஆவார். திரையோதசி சிவ வழிபாடு செய்வது விசேஷம். பயணம் மேற்கொள்ளலாம். புத்தாடை அணியலாம். எதிர்ப்புகள் விலகும். தெய்வ காரியங்களில் ஈடுபடலாம். புதியவர்களை நண்பர்கள் ஆக்கிக் கொள்ளலாம். கேளிக்கைகளில் ஈடுபடலாம். சதுர்தசி ஆயுதங்கள் உருவாக்கவும் மந்திரம் பயில்வதற்கும் உகந்த நாள் இது. காளி இந்த திதிக்கு அதிதேவதை ஆவாள். பௌர்ணமி ஹோமம் சிற்ப மங்கள காரியங்களில் ஈடுபடலாம். விரதம் மேற்கொள்ளலாம். இந்த நாளுக்கு பராசக்தி அதிதேவதை ஆவாள். அமாவாசை பித்ருக்களுக்கு ஆற்ற வேண்டிய கடன்களை வழிபாடுகளை செய்யலாம். தான தர்ம காரியங்களுக்கு உகந்த நாள். இயந்திர பணிகள் மேற்கொள்ளலாம். சிவன் சக்தி அதிதேவதை ஆவார்கள். திதிகரில் வளர்பிறை துவதியை, திருதியை, பஞ்சமி, சப்தமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி ஆகியவை விசேஷமானவை. தேய்பிறையில் துவதியை, திருதியை, பஞ்சமி மூன்றும் சிறப்பானவை. இதுபோல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உமா செல்வகுமார். நன்றி, வணக்கம்.